நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். பொதுவாக இந்தியாவினுடைய பாலிவுட் நடிக்கக்கூடிய அதிகமான நடிகர் நடிகைகள்மார்கள் இஸ்லாமிய பெயர் தாங்கிகளாகவே இருக்கின்றார்கள். எப்போது இவர்கள் சினிமா துறையில் காலடி வைத்தார்களோ அன்று முதல் இஸ்லாத்திற்கும் அவர்களுக்கும் எந்த தொடர்புமே இல்லை என்றுதான் கூற வேண்டும். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நடிகர் Sharukhan தன்னுடைய குடும்பத்தோடு சாய்பாபாவினுடைய கோவிலுக்கு சென்று அங்கு வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டதாக ஒரு காணொளி வெளியிடப்பட்டுள்ளது. இந்த காணொளியை மேற்கோள் காட்டி இந்த சங்கிகள் பார்த்தீர்களா, அவர் இஸ்லாத்தை விட்டு பிரிந்து அவருடைய உண்மையான மதத்திற்கு மாறிவிட்டார் என்று கூறுகின்றார்கள். குறிப்பாக சங்கிகள் ஒரு விடயத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாமிய பெயர் வைத்தவர்கள் எல்லாம் இஸ்லாமியர்களாக மாறிவிட முடியாது. எப்போது இவர்கள் சினிமா துறையில் காலடி எடுத்து வைத்தார்களோ அன்று முதல் அவர்களுக்கு இந்த இஸ்லாத்திற்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என்பதையும் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதிகமான சங்கிகளின் எண்ணங்கள் எவ்வாறு என்றால், ஒரு மனிதன் இஸ்லாத்தை விட்டு பிரிகின்ற போதோ இஸ்லாத்திற்கு அது மிகப்பெரிய அவமானம் என்றும் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். புனித இஸ்லாத்தை விட்டு யார் பிரிந்தாலும் அது அவர்களுக்குத்தான் கேடே தவிர இஸ்லாமியர்களுக்கும் இஸ்லாமிய மார்க்கத்திற்கும் எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாது என்பதை அவர்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் இந்த இடத்தில் சங்கிகளுக்கு மிக முக்கியமான விடயத்தை கூற விரும்புகின்றேன். எத்தனையோ நடிகை நடிகர்மார்கள் இஸ்லாத்தை விட்டு உண்மையான மதத்திற்கு மாறிவிட்டார்கள் என்று இந்த சங்கிகள் கூறுகின்றார்கள். ஆனால் உண்மை அது கிடையாது உறவுகளே. எத்தனையோ நடிகை நடிகைமார்கள் தாங்கள் செய்த பாவங்களை எண்ணி தாங்கள் செய்த கேவலமான விடயங்களை உணர்ந்து இறைவனுக்கு பயந்து சினிமா துறையை தூக்கி எறிந்துவிட்டு இஸ்லாத்தின்பால் வந்து கொண்டிருக்கிறார்கள். தாங்கள் செய்த பாவத்திற்கு இறைவனிடத்தில் பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ நடிகை நடிகைமார்கள் உம்ரா செய்து தாங்கள் தங்களுடைய பாவங்களை இறைவன் மன்னிக்க வேண்டும், நாளை மறுமை நாளில் நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இதனை சங்கிகள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் எல்லாம் வல்ல இறைவன் நம் சமூகத்தை பாதுகாத்து அனைவருக்கும் உயர்ந்த சுவர்க்கத்தை கொடுக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு காணொலி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.